வணக்கம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்திய இராணுவத்துக்கு ஒரு வீர வணக்கத்தை செலுத்திக்கிறேன். நம்ம இந்திய நாட்டை காப்பாற்றுறதுக்கு நம்ம நாட்டை எல்லைச்சாமியாக நம்ம நாட்டை காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இது ஒரு 5.1 ஸ்லிம் மாடல், ஒரு DSP class D amplifier. இது கர்நாடக மாநிலத்திலேருந்து ஒரு நண்பர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. இந்த ஃப்ரண்ட் லுக்கு எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். கண்ட்ரோல் லைட் மட்டும் அவங்க ஒயிட்டு கேட்டிருந்தாங்க, அதனால் ஒயிட்டாக போட்டாச்சு. இப்போ பேக் சைடு உங்களுக்கு காட்டுறேன். பேக் சைடு லுக்கு இந்த மாதிரி இருக்கும். அந்த கஸ்டமர் எதுக்காக இந்த ஆம்பிளிஃபையர் வாங்கியிருக்காங்கன்னா, அவங்ககிட்ட ஒரு Sony 5.1 home theatre fault ஆயிடுச்சு. அவங்ககிட்ட இருக்க ஸ்பீக்கர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆம்பிளிஃபையர் கேட்டிருந்தாங்க. அந்த ஸ்பீக்கருக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சப்பு வந்து பாசிட்டிவ் சப்பு கேட்டிருந்தாங்க. அதாவது டைரெக்டாக இந்த இடத்துல சப்பு அவுட் எடுக்கும்ல, அதுக்கு இன்னொரு சப்பு வந்தீங்கன்னா ஆக்டிவ் சப்பு, அது வந்து பவர் சப் மாதிரி யூஸ் பண்ணணும். அதுக்கு எனக்கு வந்து இதில் ஃப்ரீ அவுட்டும் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இங்கே இந்த இடத்துல ஒரு சப்பு ஃப்ரீ அவுட்டு எடுத்திருக்கேன். இதுலேருந்து எடுத்து ஒரு ஆக்டிவ் சப்பு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் டைரெக்டாக ஒரு பாசிட்டிவ் சப்பு கொடுத்துக்கலாம். இதில் எப்பயும் போல் இது 3 டிஜிட்டல் இன்புட் வந்துடும். ஆப்டிக்கல், கோயசல், HDMI ARC 3 digital input வந்துடும். 2 ஆக்ஸ் இன்புட்டு இதில் வந்துடும். மற்றபடி இதில் ஆம்பிளிஃபையருக்குள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு காட்டுறேன். இந்த ஆம்பிளிஃபையருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் சொன்ன மாதிரி தான் இந்த ஆம்பிளிஃபையரை நான் ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்ததில் இதே மாதிரி சேமாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அதே மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதில் 24 volt 10 amps SMS use பண்ணியிருக்கேன். இதில் கிளாஸ் டி ஆடியோ போர்டு 2 யூஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றும் 3 சேனலு. ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸு, மற்ற 2 சேனல் பார்த்தீங்கன்னா 50 50. அதே மாதிரி 2 போர்டு வச்சுருக்கேன். ரிமோட் கிட்ட பொறுத்தளவுக்கு FT004D model use பண்ணியிருக்கேன். அதே மாதிரி FT003 latest version DSP decoder தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி வயரிங்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லிட்டேன். அதனால் இதில் டேரெக்டாக நம்ம ஒரு ஆடியோ டெஸ்டிங் பார்த்துட்டு இது கஸ்டமருக்கு இன்றைக்கி அனுப்ப வேண்டியிருக்கு. இதில் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஒரு ஆடியோ டெஸ்டிங் பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் ஸ்பீக்கர் லைன் எல்லாம் கொடுத்தாச்சு. HDMI ARC input மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ இதில் ஒரு சின்ன ஆடியோ டெஸ்டிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பீக்கர் லைன்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு ஒரு இந்த ரிமோட்டில் டெஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை செக் பண்ணிக்கலாம்.
Front left, center, front right, surround right, surround left.
Left, center, right, subwoofer, DTS.
Because we are so used to hearing sound this way, we don't notice that it is merely a fraction of what its potential could be.
Dolby digital.
But what if sound could be extraordinary? What if sound could be captivating, subtle, authentic? What if sound be deeper, more dimensional? There's no need to wonder, because with Dolby Atmos, audio can precisely move in any direction in this theater. Whether the sound sweeps from the back to all the way in front, arcs overhead,
Dolby.
என்னோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தா ஓடிடு.
I'll be back.
இது யாரு உன் ஃப்ரெண்டா?
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.